வணக்கம், நான் தமிழாழி கென்னடி ஜாக்லின் பேசுகிறேன். இன்றைய தலைப்பு ஜோசியம் பார்த்ததில் ஜோசியம் வென்றதா விதி வென்றதா என்பதை பற்றி ஒரு சிறு கதை. அதாவது ஒரு காலத்தில் ஒரு தந்தை இருந்தாராம். அவருக்கு ரொம்ப காலம் கழித்து தான் ஒரு பையன் பிறந்தானா. அந்த பையனும் பிறந்து கொஞ்ச நாளையில் இன்னொரு பையனும் பிறந்துட்டானா. ரெண்டு பையங்க இருந்தாங்களாம். அதில் முதல் பையன் வந்து கொஞ்சம் பரவாயில்ல, அவனுக்கு ஜோசியம் பார்த்தாரு, எதுவுமே நல்லாவே இருந்துச்சான். ரெண்டாவது பையனுக்கு பார்த்தா அவன் 18 வயது ஆனவுடன் அவனுடைய விதி முடிந்துவிடும் என்று இருந்ததாம். உடனே அந்த பையனை எங்கேயுமே போக சொல்றது இல்லையா, வீட்டுக்குள்ளேயே வச்சிருந்தாராம். வீட்டுக்குள்ளேயே வச்சு விளையாட போற சொல்றதில்ல, எங்கவும் போக சொல்றதில்ல. அந்த மாதிரி இருந்தவொடனே இந்த பையனுக்கு வாழ்க்கையே வெறுத்த மாதிரி ஆயிடுச்சான். இவனுக்கு 16 வயசு ஆயிட்டான். ஓடி துள்ளி திரிகின்ற பருவம். அந்த நேரத்தில் இவனை உள்ள அடைச்சி வச்சா முடியுமா? உடனே என்ன பண்ணானா, ஒரு நாள் பார்த்துட்டே இருந்தானா, எதுக்குடா இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை கண்காணிச்சிட்டே இருந்தானா. அவங்க அப்பா என்ன பண்ணுறாரா, பீரோல பூட்டி பூட்டி சாவி வச்சிருந்தாராம். திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணாரா, சாவி அதிலே விட்டுட்டு மறந்து போயிட்டாராம். உடனே இவன் என்ன பண்ண, அதை திறந்து பார்த்தா அங்கே ஜாதகம் எழுதி வச்சிருப்பாங்களா, அந்த புக் இருந்துச்சான். அதை பார்த்தா உன்னுடைய விதி வந்து 18 வயதில் முடிந்துவிடும் அப்படின்னு எழுதியிருந்துச்சான் அந்த பையனது. உடனே ஓஹோ அப்படியான்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே நம்ம இந்த வீட்டில் இருந்தால் நம்மளை என்ன பண்ணுவாங்க, இதே மாதிரி தான் என்ன பண்ணுவாங்க, தொந்தரவு பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணான், ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு கடிதம் எழுதி வச்சுட்டு என்ன பண்ணிட்டான், கிளம்பிட்டான். இப்போ இவன் போய்கிட்டே இருக்கான், காசியை நோக்கி போயிட்டு இருக்கான். போகிற வழியில இவனுக்கு தண்ணி தாகம் தாகம்னா தாகம் ஏற்பட்டுச்சான். உடனே என்ன பண்ணான்னா, தூரத்தில் ஒரு கிணறு இருந்துச்சான். அந்த கிணறு எட்டி பார்த்தானா அங்கே தண்ணி இருக்கிற மாதிரி இருந்துச்சான். ஏன்னா மரங்கள் அதெல்லாம் இருந்துதான், பச்சையாக இருந்துதான். உடனே என்ன பண்ணானா, அங்கே இருந்த கொடிகளெல்லாம் எடுத்து கட்டி அதில் இருக்கிற அந்த பட்டைகள் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஒரு வாளியாக செஞ்சு கிணத்துக்குள்ள உள்ளே விட்டானாம். உள்ளே விட்ட உடனே அந்த கிணத்துல இருந்து என்ன ஆயிடுச்சான், ஒரு சிங்கம் வந்துச்சான். சிங்கம் வந்து சொல்லிச்சான், என்னையே காப்பாத்தின மாதிரி அங்கே ஒரு மனுஷன் இருக்கான், அவனை காப்பாத்தாதன்னு சொல்லிட்டு போயிடுச்சான். நீ எப்போ கூப்பிட்டாலும் சரி சிங்கராஜா அப்படின்னு கூப்பிட்டு உடனே நான் ஓடி வருவேன்னு சொல்லிட்டு போயிட்டான். அடுத்தது என்ன பண்ணிடுச்சான், ஒரு பெரிய பாம்பு வந்துச்சான். அந்த பாம்பு சொல்லிச்சான், என்னைய காப்பாத்தினதுனால நான் நீ எப்போ கூப்பிட்டாலும் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாம்பு ராஜான்னு கூப்பிட்டு நான் உடனே வருவேன்னு சொல்லிட்டு போயிடுச்சான். அதுக்கப்புறம் ஒரு எலி வந்துச்சான். அந்த எலி சொல்லிச்சான், எலிராஜான்னு கூப்பிடுங்க, நான் உடனே வருவேன், எல்லா உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டான். கடைசியில் மனிதன் வந்தான். நான் சொன்னானா, எப்பா சாமி என்னை காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றி, எல்லாத்தையும் கூட சமாளிச்சிடலாம், ஆனால் அந்த எலி என்னை படுத்தின பாடு ரொம்ப படுத்துடுச்சு, பிடிச்சி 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 என்ன பண்ணுச்சு, பரண்டிக்கிட்டே இருந்துடுச்சு அப்படின்னு சொன்னானா. சரி இந்தா என்னுடைய விலாசம், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டானா. எப்போனாலும் வந்தால் உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு இவனும் காசிக்கு போயிட்டு திரும்ப வரானா. வர வழியில் இவனுக்கு பசி பசி பசினா தாங்கவே முடியலையாம். உடனே என்ன பண்ணானா, சிங்கராஜா நினைவுக்கு வந்துச்சான். எந்த உதவினாலும் கேளுன்னு சொல்லியிருக்கல, சிங்கராஜா அப்படின்னு கத்துனானா. டக்கு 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 டக்குன்னு வந்துடுச்சான் சிங்கராஜா. எஜமானே சொல்லுங்க, நான் உங்களுடைய கட்டளை ஏற்று செயல்படுகிறேன் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே எனக்கு ரொம்ப பசிக்கி அப்படின்னு அவர் என்ன பண்ணிச்சான், ஒரு ஓடி போய் ஒரு கிரீடம் கொண்டு வந்து கொடுத்துதான். அந்த கிரீடத்தை பார்த்தீங்கன்னா தங்கம், வைரம், முத்து, பவளம் எல்லாம் பதிச்சு வச்சிருக்குதான் அந்த கிரீடத்தில். இதை கொண்டு வித்தனா உனக்கு நிறைய காசு தருவாங்க, நீ பெரிய பணக்காரனும் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுச்சான். உடனே இவன் என்ன பண்றானா, இதை விற்கணும்னா மனிதன் தானே தேவை. உடனே என்ன பண்ண, மனிதனுடைய அட்ரஸ்க்கு போகலான்னு சொல்லிட்டு அந்த மனிதனை தேடி போனானா. போனால் அந்த மனிதன் என்ன பண்ணுறாரா, உட்கார்ந்துருக்காராம். அவர் சொல்கிறாராம், நீ இங்கே இருப்பா, நான் வரேன்னு சொல்லிட்டு அவனை உட்கார சொல்லிட்டு போயிட்டு ராஜா கிட்ட போய் சொல்லிட்டாராம், இந்த மாதிரி இளவரசனை கொன்று அவருடைய கிரீடத்தை எடுத்துட்டு வந்திருக்கான், அந்த திருடன் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், பிடிச்சு வச்சிருக்கேன் வாங்கன்னு சொல்லிக்கிட்டு சேவர்களை கூட்டிக்கிட்டு வந்து இவனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களாம். அவனை இருட்டு அறைக்குள்ள போட்டு அடைச்சி அந்த அறையில யாருமே வராத மாதிரி பூட்டிட்டாங்களாம். இப்போ இவன் என்ன பண்ணானா, பசினா பசி தாங்கவே முடியல. உடனே என்ன பண்றானா, இவனுக்கு ஞாபகம் வந்துச்சான். உடனே எலிராஜா அப்படின்னு நானா. உடனே எலி டக்க டக்க டக்கடன்னு வந்துச்சான். எலி வந்து என்ன சொல்லிச்சான், சொல்லுங்க எஜமானே, உங்களுக்கு என்ன உதவி வேணும் அப்படின்னு தான். உடனே எனக்கு பசிக்குதுன்னொடனே இது என்ன பண்ணிச்சான், ஊர்ல இருக்கிற எல்லா பணியாரத்தையும் கொண்டு வந்து கொடுத்துச்சான். உடனே எல்லா பணியாரத்தையும் சாப்பிட்டுட்டு நல்லா சந்தோஷமா கொழு கொழு கொழுன்னு இருந்தானா. இப்ப பார்த்து இளவரசி, அந்த நாட்டு இளவரசி என்ன பண்ணா, பூ பறிக்க போனாலாம். அப்போ பூ பறிக்க போகும்போது அங்க அந்த பாம்பு இருந்துச்சான். அது என்ன பண்ணுச்சான், முகமா நிலாவான்னு தெரியலையா, ஒரே நேரத்துல நிலாவும் ரெண்டு நிலா எப்படி வரும்னு சொல்லிட்டு கொத்திடுச்சான். உடனே இந்த பொண்ணு இறந்துட்டாளாம். உடனே இப்போ எல்லாம் அவன் கேள்விப்படுறான், தண்டோரா போடுறாங்க, அடிக்கிறாங்க. உடனே இவனுக்கு காதுல கேட்டுடுச்சு. உடனே பாம்புராஜான்னு கூப்பிடுறானா. உடனே என்ன எஜமானே சொல்லுங்கன்னொடனே இந்த மாதிரி இளவரசி கொத்திடுச்சான், அந்த விஷத்தை எடுத்தா அந்த பெண்ணையே எனக்கு திருமணமும் செஞ்சு கொடுத்துருவாங்க, அதே நேரத்தில் எனக்கு விடுதலையும் கிடைச்சிரும், நீ செய்றியான்னு சரின்னு அடிச்சான். உடனே இவன் என்ன பண்ணுறான்னா, என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு எல்லாரும் வந்து திறந்து விட்டாங்களாம். திறந்து விட்டோடனே அந்த பாம்பு வந்து கூப்பிட்ட உடனே வந்து விஷத்தையும் எடுத்துட்டான். இப்போ என்ன பண்ணுறாங்களா, சரி நீ இங்கே இரு, என்னுடைய மகளை உனக்கு திருமணம் செய்து கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாரா. உடனே இல்லை இல்லை, நான் எங்கள் அப்பா அம்மா கிட்ட ஆசை பெற்றுக்கிட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணுறான்னா பல்லக்கில் போயிட்டு இருக்கானா. ஏன்னா 18 வயசு ஆனா இதாயிரும்ல, அதனால இப்போ 17 நடக்கு. உடனே இவன் நடந்து வந்துட்டே இருக்கான். அங்கேருந்து அவங்க அண்ணன் இவனை தேடிக்கிட்டு வந்துட்டு இருக்கான். உடனே அண்ணா தம்பி அப்படின்னு கத்துறாங்களாம். டக்குன்னு இவனுக்கு உயிர் போயிடுச்சான். உடனே அவங்க அண்ணன் என்ன பண்ணுறான்னா, ஒரு பிள்ளையார், பெரிய பிள்ளையார் சிலை இருந்துச்சாம், அது பின்னால் ஒழிச்சு மறைச்சி வச்சுட்டு போய் அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு வரலாம், ஏன்னா அதை தூக்கிட்டு போக முடியாதுல்ல, அதனால பிள்ளையாரே பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு காவல் காத்துக்கங்கன்னு சொல்லிட்டு போயிட்டானா. இப்போது அங்கே என்ன பண்ணிச்சான், பிள்ளையாருடைய வாகனம் வந்து எலி தானே, எல்லா எலியும் என்ன பண்ணிடுச்சான், இவனுடைய உடம்பு இனிப்பாக இருந்துச்சான் பணியாரம் சாப்பிட்டதுனால, நெய்யில் சுட்டது பணியாரம் இல்லை, உடனே எல்லாம் வந்து சாப்பிட்டுடுச்சான். இப்போ வந்து பார்த்தா தம்பியினுடைய உடம்பு இல்லையாம். உடனே இவன் என்ன பண்ணுறானோ, கத்துறானோ, கதறினானோ, கதறிட்டு பிள்ளையார்ட்ட சொல்கிறான், உங்களை நம்பி தானே விட்டுட்டு போனேன், இப்போ எனக்கு எங்கள் தம்பி வேணும்னு சொன்னோடனே அவர் உயிரோட கொடுத்துட்டாரா. உடனே அது என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் நடந்து வராங்களாம், வந்து அவங்க அப்பா அம்மாவை பார்க்கலான்னு. அதுக்குள்ளே இந்த இளவரசி வரலாம். வந்தவா என்ன பண்ணுறா பாருங்க, பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கா, பூங்காற்றே பிடிச்சிருக்கா, பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கா, பூங்காற்றே பிடிச்சிருக்கா, பௌர்ணமி வானம் பிடிச்சிருக்கா, பனிக்காற்றே பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்குறாளாம். உடனே அவன் சொல்கிறானா, உன்னை எனக்கு ரொம்ப தான் பிடிச்சிருக்கு, இருந்தாலும் எனக்கு அந்த விதி முடிஞ்சால் நான் வந்து எப்படி நான் வாழ முடியும், அதனால தான் என்ன பண்ணிட்டேன், அப்பா அம்மா கிட்ட ஆசி வாங்குறேன்னு வந்துட்டேன் அப்படின்னோடனே அப்போது அப்பா அம்மாவும் வராங்க. எல்லாரையும் பார்த்து என்ன பண்ணுறாங்க, இளவரசியை திருமணம் செய்துக்கிட்டு ராஜாவா ஆயிடுறான். விதியை வென்று விட்டான். பொறுமை அவசியம், நேர்மை அவசியம். இவன் நினச்சிருந்தா, நேர்மை இல்லாமல் இருந்திருந்தா என்ன இருக்கும், இவனுடைய வாழ்க்கை முடிஞ்சிருக்கும். ராஜாவுக்கும் நேர்மையாக இருந்தான், இளவரசிக்கு நேர்மையாக இருந்தான், பொய் சொல்லலை. அதே போல் அப்பா அம்மாவுக்கும் நேர்மையாக இருந்தான். அவங்க கவலைப்படக்கூடாது, அவங்க துயரப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய துயர் துடைப்பதற்காகவே காசிக்கு போனான். ஏன்னா கண்ணு முன்னால் அவங்க அழுதா கண்ணீரை பார்க்கக்கூடாது, கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு கிளம்பினான். இப்பொழுது அண்ணனை பார்த்தோடனே பாசத்தில் உயிரும் போயிடுச்சு. இதனால் அவனை எல்லாரும் போற்றி திரும்பவும் இவன் பெரிய மன்னனாக ஆயிட்டானா, ராஜாவா ஆகிட்டானா, அந்த நாட்டுக்கே ராஜாவா ஆயிட்டானா. நீங்களும் அதுபோல பொறுமையுடனும் அன்புடனும் பாசத்துடனும் இருங்கள் என்று உங்களை வேண்டிக் கொள்கிறேன். உங்கள் தமிழாழி கென்னடி ஜாக்லின். இதை கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.